வணக்கம், வாங்க ஒரு அற்புதமான கதைக்குள்ள போகலாம். திருக்கவித்தலம்னு ஒரு புண்ணிய ஸ்தலம். இங்கதான் ஒரு யானையோட கூக்குரல் சாவையே ஜெயிச்சதுன்னு சொல்றாங்க. எப்படின்னு பார்க்கலாமா?
யோசிச்சு பாருங்க, ஒரே ஒரு தடவை மனசார கூப்பிட்டா மரணத்தோட பிடியிலிருந்து உண்மையிலே தப்பிக்க முடியுமா? இந்த ஒரு கேள்விதான் நாம பார்க்க போற கதையோட ஆணிவேரே.
சரி, வாங்க கதைக்குள்ள போலாம். முதல்ல நம்ம கதையோட நாயகனை பார்க்கலாம். அவர் ஒரு பெரிய அரசர், ஆனா ஒரு பயங்கரமான ஆபத்துல சிக்கி தவிச்சிட்டு இருக்காரு.
இந்த கதைக்கு பேரு Gajendra Moksham. அப்படின்னா என்ன? ரொம்ப சிம்பிள். கஜேந்திரன் அப்படிங்கிறது யானைகளோட ராஜா. மோக்ஷம்னா விடுதலை, அதாவது யானைகளின் அரசனுக்கு கிடைச்ச தெய்வீக விடுதலை. அத பத்தி தான் நாம பார்க்க போறோம்.
கதை எங்க ஆரம்பிக்குதுன்னா ஒரு பெரிய குளத்துல. நம்ம கஜேந்திரன் யானைகளுக்கெல்லாம் ராஜா இல்லையா, அவரு தாகத்துக்காக அந்த குளத்துக்கு போறாரு. ஆனா அங்க ஒரு கொடூரமான முதல அவரோட காலை கெட்டியா பிடிச்சுக்குது. இங்கதான் அந்த பயங்கரமான போராட்டம் தொடங்குது.
இந்த சண்டை ஒரு நாள் ரெண்டு நாள் நடக்கல, ஒரு வாரம் கூட இல்ல. நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப ரொம்ப நாள் நடந்துச்சு. அந்த போராட்டத்தோட தீவிரத்தை இப்ப பார்க்கலாம் வாங்க.
ஆயிரம் வருஷம். ஆமா, நீங்க பாக்குறது சரிதான், சரியா ஆயிரம் வருஷம். யோசிச்சு பாருங்க, அந்த கஜேந்திரனோட வலியும் முயற்சியும் எவ்ளோ வலிசா இருந்திருக்கும்னு இந்த ஒரு நம்பரே நமக்கு சொல்லுது இல்லையா? ஆயிரம் வருஷம் சும்மா இல்ல. இவ்ளோ பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் கஜேந்திரனோட உடம்புல இருந்த சக்தி மட்டும் இல்ல, மனசுல இருந்த தெம்பும் மொத்தமா காலியாயிடுச்சு. இதுதான் கதையோட முக்கியமான திருப்பு முனை. இனிமே நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு அவருக்கு புரிஞ்சிடுச்சு.
அந்த நொடியில தான் அவரோட கடைசி நம்பிக்கையா அந்த ஒரு குரல் வெளியே வருது. ஆதி மூலமே மகாவிஷ்ணுவை நோக்கி ஒரு அபய குரல். இது வெறும் அழுகை இல்ல, இது ஒரு முழுமையான சரணாகதி, அசைக்க முடியாத நம்பிக்கையோட வெளிப்பாடு.
சரி, அந்த குரல் வைகுண்டம் வரையும் கேட்டுச்சா? அந்த அழைப்புக்கு பதில் கிடைச்சுதா? வாங்க கதையோட உச்சகட்டத்துக்கு போலாம். அந்த உதவியற்ற குரல் கேட்ட மறு வினாடி பகவான் விஷ்ணு வைகுண்டத்திலிருந்து கிளம்பிட்டார். அவரோட வேகம் எப்படின்னா, தன்னோட வாகனமான கருடனை கூட அவர் நிக்கல, அந்த அளவுக்கு ஒரு வேகம். அந்த மீட்பு பணி இருக்கே, அது ஒரு மின்னல் வேகத்துல நடந்துச்சு. இங்க கஜேந்திரன் கூப்பிட அடுத்த நொடி பகவான் அங்க பிரசன்னமாகிறார். கையில இருக்கிற சுதர்சன சக்கரத்தால அந்த முதலைய அழிக்கிறார். அவ்வளவுதான், அடுத்த கணமே கஜேந்திரனுக்கு மோட்சம். தன் பக்தனுக்காக பகவான் எவ்வளவு வேகமா செயல்பட்டாருன்னு பாத்தீங்களா?
இந்த அற்புதம் நடந்த இடம்தான் நாம முதல்ல பேசின திருக்கவித்தலம். இன்னிக்கும் அந்த கோவில்ல இருக்கிற ஒவ்வொரு விஷயமும் இந்த கதையை நமக்கு ஞாபகப்படுத்திட்டே இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
அந்த கோவில்ல இருக்கிற மூலவர், அதாவது மெயின் தெய்வம், வேற யாரும் இல்ல, கஜேந்திரனை காப்பாத்த பகவான் விஷ்ணு என்ன கோலத்துல வந்தாரோ அதே திருக்கோலத்துல தான் இன்னிக்கும் காட்சி தர்றாரு. அந்த க்ஷணம் அப்படியே சிலையா உறைஞ்சு நிக்குது.
அதனாலதான் இங்க இருக்கிற பெருமாளுக்கே பேரே Gajendra Varada Perumal, அதாவது கஜேந்திரனுக்கு வரம் கொடுத்தவர்னு அர்த்தம். இங்க இருக்கிற தாயார் பெயர் ரமா மணிவள்ளி தாயார். இங்க பெருமாள் நின்ற திருக்கோலம்ல, அதாவது நிக்கிற மாதிரி காட்சி தராரு. இதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. எப்ப கூப்பிட்டாலும் பக்தர்களை காப்பாத்த நான் தயாரா இருக்கேன்னு சொல்ற மாதிரி கம்பீரமா நிக்கிறாரு.
கோவிலோட விமானத்துக்கு பேரு ககனாகிருதி விமானம். ககனம்னா ஆகாயம். பகவான் ஆகாய மார்க்கமா எவ்ளோ வேகமா பறந்து வந்தாருங்கிறத ஞாபகப்படுத்துற மாதிரி இந்த பேர் வச்சிருக்காங்க. இந்த கோயிலோட பெருமை இதோட நிக்கல. யானைகளின் அரசனான கஜேந்திரன், வானர அரசன் சுக்ரீவன் இவங்களெல்லாம் இங்க வந்து வழிபட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, திருமங்கையாழ்வார், பொய்கையாழ்வார் போன்ற பெரிய மகான்களால மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஸ்தலம் இது. இதெல்லாம் இந்த இடத்தோட ஆன்மீக பாரம்பரியத்துக்கு ஒரு பெரிய சாட்சி.
சரி, இவ்ளோ பெரிய கதையில இருந்தும் இந்த புனிதமான ஸ்தலத்துல இருந்தும் நம்ம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன? பக்தி நமக்கு என்ன ஒரு வாக்குறுதிய கொடுக்குது? வாங்க பார்க்கலாம்.
இந்த கஜேந்திர மோட்சம் கதை காலத்துக்கும் நமக்கு சொல்ற ஒரு முக்கியமான உறுதிமொழி என்னன்னா, நீங்க உண்மையான முழு மனசோட பக்தி வச்சிருந்தீங்கன்னா கடவுளோட அருள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு நொடி கூட தாமதமாகாது. அது உடனடியா கிடைக்கும். இந்த தெய்வீக கதை நடந்த இந்த புனிதமான இடம் எங்கேயோ கற்பனையில இல்ல. இன்னைக்கும் பாபநாசம் பக்கத்துல காவேரி ஆற்றங்கரையில இந்த புகலிடம் அமைஞ்சிருக்கு. கடைசியா ஒரு கேள்வி. நம்மளோட எல்லா பலமும் எல்லா முயற்சியும் தோத்து போனதுக்கு அப்புறம் தான் உதவி கேக்குறோம்னா அதுக்கு உண்மையான அர்த்தம் என்ன? நம்மளோட முழுமையான சரணாகதி தானா? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.